இருக்குது. யார் சங்கீதம்? ஆமாம், சங்கீதத்தை அதிகமாக எழுதினவர் தாவீது தான். ஏன்னா அவருக்கு தான் கஷ்டங்கள், போராட்டங்கள், துன்பங்கள், வியாதிகள், பலவீனங்கள்லாம் வரும்போது கர்த்தரையே நோக்கி பார்த்த ஒரு மனுஷன். அவர் சொல்றார், 1000 நாளை பார்க்கிலும் உம்முடைய பிரகாரங்களில் செல்ல ஒரு நாள் நல்லது, அகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை ஃபங்க்ஷன் போகிறதை பார்க்கிறோம், ஞாயிற்றுக்கிழமை பீச்சுக்கு போகிறதை பார்க்கிறோம். உம்முடைய சமூகத்தில் இருக்கிறது ரொம்ப நல்லது, அதை வாசற்படியில் காத்திருக்கிறேன்னு சொல்றார். காரணம் சொன்னா, கர்த்தரை அவர் ருசித்து பார்த்த ஒரு மனுஷன். கர்த்தரை யார் சொல்றார்? கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன். அப்போ அவரே சொல்றார், கர்த்தரை தேடுவதற்கு ஒரு நன்மையும். ஆமா, ஆண்டவரை தேடுகிற சமயத்திலெல்லாம் தேடும் பொழுது கர்த்தர் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். சோதனைகள் வரும். ஒரு பாட்டு கூட பாடினாங்க, அக்னியில் நடந்து வந்தோம், ஆனா சேதம் ஒன்றும் இல்லையப்பா. ஒரே ஒரு வரி பாடலாமா? தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், எங்களை செழிப்பான இடத்துல இருக்கும். பிரச்சனை இருக்கும். மனுஷன் எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், இடுப்பின் மேல் வருத்தமான பாரத்தை ஏற்றினீர். அப்புறம்
தீயும் தண்ணீரையும் கடந்து வந்து மனுஷர் எங்கள் தலைமேல்
மனுஷர், அதை சொல்லிட்டீங்களே, தீயும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், ஆனாலும் செழிப்பான இடத்துல எங்களை கொண்டு வந்து விட்டீர்.
தீயும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், கடந்து வந்தோம்.
அப்போ சில பேர் வந்து எவ்வளோதான் போராட்டம் பிரச்சனை வந்தாலும் கூட ஆண்டவர்கிட்ட வரமாட்டாங்க. ஆனால் ஆண்டவர்கிட்ட வந்தவங்களை ஆண்டவர் ஒருபோதும் கைவிட்டதே இல்லை. அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமாம், ஆரம்ப நாட்களில் கூட அப்படிதான் பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான பிரச்சனைகளை பிசாசு நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்தான். தேவ சமூகத்தில் ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் நம்மை பலப்படுத்த பலப்படுத்த ஆண்டவர் எல்லா விதமான காரியத்தையும் நம்மை விடுதலையாக்கினார். உங்களையும் விடுதலையாக்க போறார். இந்த சங்கீதக்காரன் தாவீது சொல்றான், கர்த்தாவே உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன், என் தேவனே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதேயும், உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்களே வெட்கப்பட்டு போவார்கள். இப்ப என்ன சங்கீதக்காரன் சொல்றான், நான் உம்மை தான் ஆண்டவரை நம்பி இருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகவே கூடாது. அநேக இடங்கள் நம்ம வெட்கப்படுறோம் இல்லை, அநேக நேரம் நம்ம வெட்கப்படுறோம் மற்றவர்கள் முன்பாக. மற்ற சில வார்த்தைகளை சொல்லுவோம், நம்ம வெட்கப்பட்டு போகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு செய்யும், என் சத்துருக்களை மேற்கொண்டு மகிழ. ஆமா, காரணம் இல்லாம நமக்கு விரோதமா நம்ம பாட்டு நம்ம போயிட்டு இருப்போம். ஆனால் நமக்கு விரோதமா எழும்புறவங்க அநேகர் இருக்கிறாங்க. அவன் சொல்லிவிட்டு வரும்போது சொல்றான், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 7ஆம் வசனத்தை, என் இளவயதின் பாவங்களின் மீறுதலையும் நினைத்தருளும் படிச்சுங்க. படிக்கும்போது
என் இளவயதின் பாவங்களையும் என் மீறுதலையும் நினையாதிரும்.
நினையாதிரும். நம்ம வாலிபத்தில் எவ்வளோ தவறுகளை செஞ்சிருப்போம், எவ்வளோ பாவங்களை செஞ்சிருப்போம். சொல்றான், நினையாதிரும் கர்த்தாவே உம்முடைய தயவு நிமித்தம் என்னை கிருபையின்படியே நினைத்தருளும் சொல்லிவிட்டு ஒரே ஒரு வசனம், ரொம்ப முக்கியமான ஒரு வசனம், அதை நான் எடுக்க போறேன். 9ஆம் வசனம், சாந்த குணமுள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணமுள்ளவருக்கு தமது வழியை போதிக்கிறார். மத்தேயு 6 சொல்லுகிறது, சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கும்போது நமக்குள்ள கொஞ்சம் சாந்த குணம் இருக்கணும். சாந்த குணம்னா என்ன? அமைதியா எப்போ கோவப்படணுமோ அப்பதான் என்ன செய்யணும், கோவப்படணும். சும்மா சும்மா சில பேர் எரிஞ்சு விழுந்துட்டு இருப்பாங்க, பார்த்துருங்களா? அப்படி எரிஞ்சு விழுந்தா மூஞ்சி அசிங்கமாயிடும். இது சிரிச்சிக்கினே இருங்களேன், மூஞ்சி எப்படி இருக்கும்? அழகாக இருப்பீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா சொல்லுவாங்க, பாப்பா அந்த பொண்ணு பாருப்பா, பூமி கூட நோவாம இருக்குது, அப்படியே சாந்த குணமாக இருக்குதுப்பா, என்ன பேசினாலும் கம்முன்னு காதுலயே. நம்ம யாருன்னா ஒருத்தர் திட்டாங்களா என்ன பண்ணுறோம்? நம்ம சாந்த குணமாவது கிரந்த குணமாவது இறங்கி ஒரு வழி பண்ணிட்டு தான் மறு வேலை பார்ப்போம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, சாந்த குணமுள்ளவர்கள். ஆண்டவர் மோசே சொல்றாரு. மோசே வந்து அந்த 40 வருஷத்துக்கு முன்னாடி அவன் பயங்கரமான ஒரு போராட்டக்காரனாக இருந்தான். பயங்கரமான ஒரு சகல சாஸ்திரத்தில் வல்லவனாக இருந்தபடினால அவன் எல்லார் மேலே கோபம் உள்ளவனாக இருந்தான். எபிரேயனும் எகிப்தியனும் அடித்து கொள்ளும்போது எகிப்தியனை வெட்டி கொலை செய்கிறான். அப்படிப்பட்ட ஒரு ஆளை தான் ஆண்டவர் செலக்ட் பண்ணுறாரு. நல்லா கவனிங்க, நம்மளாம் நம்ம சாதாரணமான ஆள் கிடையாது. நம்மளாம் நம்மளை ஆண்டவர் செலக்ட் பண்ண காரணம் தெரியுமா? அந்த 40 வருஷம் அவனை தாழ்த்துறார் ஆண்டவர் தேவ சமூகத்தில். நல்ல சகல சாஸ்திரத்தில் வல்லவனாக இருந்த ஒரு மனுஷனை யாரு ஆடு மேய்க்கிறவனா மாற்றிட்டார். மாற்றிட்டு அவனை குறித்து ஒரு சாட்சியம் சொல்கிற எண்ணாகமத்தின் புஸ்தகத்தில் 12ஆம் அதிகாரத்தில், மோசே அப்படிப்பட்டவன் அல்ல, அவன் வீட்டில் எங்கும் அவனை போல சாந்த குணம் உள்ள மனுஷன் இந்த உலகத்தில் ஒருத்தனும் இல்லைன்றார். ஏன் அப்படி சொல்கிறான்னு சொன்னால், வயது ஆக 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 கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆண்டோடு பேச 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 அவன் சாந்த குணமுள்ள ஒரு மனுஷனாக மாறிட்டான். அப்போ ஆண்டவர் சமூகத்தில் முதலாவது நம்முடைய ஆத்துமாவை உயர்த்தணும். சாந்த குணமுள்ள பிள்ளைகளை நம்ம காணப்படணும். ஏன்னா மத்தேயு சுவிசேஷம் திரும்ப வாசிங்களேன், யாரெல்லாம் பாக்கியவான்கள் சொல்லி 6ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் மலை பிரசங்கம் சொன்னார். இந்த பிரசங்கம் தான் காந்தியடிகளுக்கு ரொம்ப பிடிச்சதான். அவன் காந்தியடிகள் சொன்னாராம், நான் இயேசுவை நேசிக்கிறேன், ஆனால் கிறிஸ்தவங்களை வெறுக்கிறேன்னா. ஏன் சொல்லுங்க?
அதன்படி நடக்காம இருக்கிறாங்க பாதி பேர். அந்த வசனம் சொல்லுது, 6ஆம் அதிகாரத்தில் வாசிங்களேன்.
அவர் ஐந்தாவது, அவர் திரளான ஜனங்களை கண்டு
ஐந்தாம் அதிகாரம், மன்னிக்கணும், ஐந்தாம் அதிகாரம்.
அவர் திரளான ஜனங்களை கண்டு மலையின் மேல் ஏறினார்.
திரளான ஜனங்களை கண்டு மலையின் மேல் ஏறினார்.
அவர் உட்கார்ந்த பொழுது அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்தார்கள்.
உட்கார்ந்த போது வந்தார்கள்.
அப்பொழுது அவர் தமது வாயை திறந்து அவர்களுக்கு உபதேசித்து சொன்னது என்னவென்றால், ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
ம் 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 ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள். ம்
துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள்.
ம் ஆறுதல் அடைவார்கள்.
சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
பூமி சுதந்திரத்துக் கொள்வார்கள்.
நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள்.
ம் ம்
இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள்.
இதை நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, ஒரு தடவை அந்த 5ஆம் அதிகாரம் 6ஆம் அதிகாரம் வீட்டில் உட்காந்து நல்லா வாசிங்க. யாரெல்லாம் பாக்கியவான்கள் சொல்லி ஆண்டவர் சொல்கிறார், ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா சொல்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆவியிலே எளிமையுள்ளவர்கள்.
எளிமையுள்ளவர்கள்
மேலாட சும்மானாச்சும் பார்க்கும்போது பாஸ்டர் ஸ்தோத்திரம் பாஸ்டர் அப்படின்வாங்க. உள்ளுக்குள்ள என்ன இருக்காது, ஒரு பெருமை இருக்கும் இல்லை? அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஆவியில எளிமை, ஆவியில எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான், அவர்கள் என்ன செய்வாங்க?
பரலோக ராஜ்யம் அவர்களுடைய.
பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. ஆண்டவர் அதனால தான் பாருங்க, அவர் குமாரனாக இருந்தும் தன்னைத்தானே தாழ்த்தி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானாருங்கிற பைபிளில். அல்லேலூயா சொல்லுவோமா? அதனால தான் ஒரு மேன்மையான இடத்தை கர்த்தர் அவர் கொடுத்தார். உங்களுக்கு ஒரு மேன்மையான இடத்தை கர்த்தர் கொடுக்கணும்னா வேதவசனம் சொல்லுகிறது, ஆத்துமா உயர்த்துற, ரெண்டாவது வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். நான் நினைக்கிறேன் ரொம்ப வெட்கத்தோடு இருந்தார்னு நினைக்கிறேன். ஏசாயா புஸ்தகம் 40 அதிகாரத்தில் இருக்குது, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். நீங்கள் எந்த அளவுக்கு எந்த இடத்துல வெட்கப்பட்டீங்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். எப்போ தெரியுமா? உங்கள் ஆத்துமாவை தேவ சமூகத்தில் உயர்த்தும் போது. அல்லேலூயா சொல்லுவோமா? ஏன்னா வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பாராம். ரெண்டாவது 12ஆம் வசனம் வாசிங்களேன்.
சங்கீதம்.
கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை, அவன் ஆத்துமா நன்மையில் தங்கும், அவன் சந்ததி பூமியை சுதந்திரித்துக் கொள்ளும். கர்த்தருடைய ரகசியம். ஆமா, யாருக்கும் நீ பயப்பட வேண்டாம். மனுஷனுக்கோ மற்ற காரியங்களுக்கோ வியாதிக்கோ பலவீனத்துக்கோ போராட்டத்துக்கோ பிசாசுக்கோ எதுக்கும் பயப்பட வேணாம். கர்த்தருக்கு பயப்படுகிறதா பயந்தா போதும். ஏன்னா நீங்கள் வேதத்தில் வாசிச்சோன்னா நிறைய வசனம் சொல்லலாம். கர்த்தர் என்னது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். 128ஆம் சங்கீதத்தை ஃபுல்லாக வாசிச்சு பாருங்க. கர்த்தர் சியோனிலிருந்து அவனை ஆசீர்வதிக்கிறாராம்.
அப்போ யாருக்கு பயந்து நம்ம சபைக்கு வர கூடாது? கர்த்தருக்கு பயந்து. ஐயோ, என்னை கிருபையா பாதுகாத்தாரே, என் குடும்பத்தை கிருபையா பாதுகாத்தாரே, இந்த வாரம் முழுவதும் எனக்கு கிருபையா எனக்கு சுகத்தை கொடுத்தாரே, நான் வேலைக்கு போகும்படி செஞ்சாரே, எவ்வளோ போராட்டம் வந்துச்சு, எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு ஆஃபீஸில், மற்ற காரியத்தில், எல்லா இடத்துல மனுஷன் மூலமா, ஆனாலும் எனக்கு ஆண்டவர் என்ன செஞ்சார்? பலன் கொடுத்தாரே, அவருக்கு நான் நன்றி சொல்லும்படியா வரணும்னு தான் வரணும். ஒரு பாட்டு கொடுக்குதுல்ல, இரவெல்லாம் காத்தீர் இன்னொரு நாள் தந்தீர், இரவெல்லாம். நல்லா கைத்தட்டி. இன்னும் ஒரு நாள் தந்தீர், மறவாத என் நேசரே, இன்று உறவாடி மகிழ்ந்திடுவே. மறவாத என் நேசரே, இன்று உறவாடி மகிழ்ந்திடுவே. கோடி கோடி நன்றி டாடி. சத்தமா சத்தமா. கோடி கோடி நன்றி டாடி, நன்றி பலி நன்றி பலி, நல்லவரே உமக்கு தான் ஆனந்தமே, என்னப்பாவும் திருப்பாதமே. வேதனை துன்பமெல்லாம் ஒரு நாளும் பிரிக்காதையா, வேதனை துன்பமெல்லாம் ஒரு நாளும் பிரிக்காதையா, நாதனே உம் நிழலில் நான் நாள்தோறும் வாழ்வேனையா, இயேசுநாதனே. ஆமென், ஆமென். போதும். அல்லேலூயா. இப்படியெல்லாம் செஞ்சீங்களே உமக்கு நன்றின்னு சொல்ல வரும். இரவெல்லாம் காத்தீங்களே. போன வாரம் கூட நிறைய எனக்கு தெரிஞ்ச ஒரு ஊழியக்காரர் இறந்துட்டார். எவ்வளோ பேர் நம்ம உலகத்தை விட்டு கடந்து போகிறாங்க. ஆனால் எவ்வளோ பிரச்சனைகள் மத்தியில், போராட்டத்தின் மத்தியிலும் நம்மளை கர்த்தர் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். நான் இந்த வாரம் சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன், இந்த மாதம் உன் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாக பலனை கர்த்தர் கொடுக்க போகிறார்.
ஒருவேளை கடனை வாங்கி நீ திரும்ப கொடுக்க முடியாதபடிக்கு நீ வெட்கப்படலாம். அல்லேலூயா. சரீரத்தில் வந்த வியாதி நிமித்தம் நீ வெட்கப்படலாம். இல்லை மற்றவங்க உன்னை பேசுறது நிமித்தம் நீ வெட்கப்பட்டு போயிருக்கலாம். நான் ஆண்டவர் சொல்றேன், உன் வெட்கத்துக்கு பதிலாக, அதான் சங்கீதக்காரன் சொல்றான், நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு செய்யும் ஆண்டவரே, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதேயும். ஆமா, சர்ச்சைக்கு போனாங்க சில பேர் சொல்லுவாங்க, என்னப்பா என்ன ஆச்சு உங்களுக்கு, போனாங்க ஊயினாங்க அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க. ஆனா ஆரம்பம் அற்பமாக இருக்கும், முடிவு சம்பூர்ணமாக ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். ஏன்னா ஒரு சில நேரத்துல நம்ம என்ன பண்றோம்னு பார்த்து கொண்டே இருப்பார் ஆண்டவர். நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்குன்னு பார்ப்பார். இல்லை, நகையை எடுத்து போய் சேட்டுக்கிட்ட கொடுத்தா உடனே காசு கொடுத்துட்றான். என்ன பண்ணுவான்? ஆமாம், தேய்ச்சி பாதி எடுத்துக்குவான் அவனே. கல்லில் போட்டு நாலு தேய் தேய்ச்சிக்கணும், பாதி போயிடும். நம்ம பக்கு பக்குன்னு இருக்கும், ஏன்னா அப்படி தேய்க்கிறான்ட்டு. தேய்ச்சி எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் தான் என்ன செய்வான், ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக 916 ஆனுவான். அதே போல் நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படுமா. 1 பேதுரு புஸ்தகத்தில் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் 5, 6, 7 வாசிக்கும் போது வேதம் இப்படியா சொல்லுது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிங்க.
கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது.
ரட்சிப்புக்கு ஏதுவாக உங்களுக்கு பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது.
இதிலே நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள்.
சந்தோஷப்படுகிறீர்கள் என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானபடினாலே
என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளினாலே
கொஞ்ச காலம் பலவிதமான சோதனையினாலே துக்கப்படுகிறீர்கள்.
துக்கப்படுகிறீர்கள். அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும்.
அழிந்து போகிற பொன் அக்னியினாலே சோதிக்கப்படும்.
அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாய்
அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்ற விசுவாசம் சோதிக்கப்பட்டு
சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும்.
வெளிப்படும் போது, ஆமென், அல்லேலூயா சொல்லுவோமா? இப்போ கொஞ்சம் லைட்டாக சோதனைகள் இருக்கிறீங்க. இந்த லைட்டான சோதனைகளை தாங்க முடியல இல்லை. ஆனால் புகழ்ச்சி எப்போதமா வரும்? இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது புகழ்ச்சி, கனம், மகிமை எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுப்பார். அடுத்த வசனம் சொல்றாரு, என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது, அவரே என் கால்களை வழக்கி நீங்களாக்கி விடுவார்.
நீங்களா
ஏன்னா எப்போதும் நம்ம கண்ணு எங்க நோக்கிறோம்?
உலகம்
கர்த்தரை நோக்கணும். எஜமானுடைய கண்கள் யார் நோக்கி இருக்கும்?
எஜமான்களை
வேலைக்காரனுடைய கண்கள் யார் நோக்கி இருக்கும்?
எஜமான்களை.
எஜமான நோக்கி இருக்கும். எஜமான் எப்போ கூப்பிட போறாரு அப்படின்னு சொல்லி அப்படியே நோக்கி இருக்கும். அதே போல வேலைக்காரனுடைய கண்கள் யார் நோக்கி இருக்கும்? எஜமாட்டியின் கைகளை நோக்கி இருக்கும். அப்ப என்ன சொல்றாருன்னா, எஜமான் வந்து எப்போ நமக்கு படி அளப்பான்னு சொல்லி ஒரு வேலைக்காரன் மாசம் முழுதும் வேலை செஞ்சுட்டு சும்மா வந்துருமா? எப்போ சம்பளம் கொடுப்பான்னு யோசனை பண்ணுவோம். இந்த மாதம் சரியாக சம்பளம் கொடுக்கல, அடுத்த வாரம் தரேன்ட்டாங்கன்னு சொன்னாலும் வீட்டில் ஒரு சண்டை வரும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர் சொல்றாரு, என்னது, எங்களுக்கு இரக்கம் செய்கிற வரைக்கும் என் கண்கள் அவரையே நோக்கி இருக்குது. அப்ப வேற எங்கேயும் நீங்க பார்க்க கூடாது, கர்த்தரையே நோக்கி இருக்கணும். அதான் சங்கீதக்காரன் சொல்றான், என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது, அவரே என் கால்களை வலைக்கு நீங்களாக்கி விடுவாராம். அப்ப பிசாசு உங்களை வலையை போட்டு கட்டி வச்சுக்கிறான். நீங்க நடக்கிற மாதிரி தான் தெரியும், ஆனா ஏதோ ஒரு வலைக்குள்ள சிக்கியிருக்கிறீங்க. எத்தனை பேர் சிக்கியிருக்கிறீங்க? 1 2. அது என்ன வலைன்னு தெரியல. அந்த வலைக்கெல்லாம் கர்த்தர் நீங்களாக்கி விடுறாராம். அவரை நோக்கி பார்க்கும்போது, அவர் நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது, அவர்கள் முகங்கள் வெட்கப்படலை. இயேசு நோக்கி பார்க்க பார்க்க உங்க முகம் என்ன செய்யும்? பிரகாசிக்கும். எவ்வளோ ஃபேர் அண்ட் லவ்லி போட்டால் நான் கரு வெள்ளையாகலை, சும்மா ஏமாத்துறாங்க. ஃபேர் அண்ட் லவ்லி போட்டால் சிவப்பாயிடுவாங்க. அப்புறம் தான் யோசனை பண்ண, அவங்க சிவப்பாக என்ன பண்ண போகிறோம், ஃபுல்லாக ஏமாத்துறானுங்க. அதனால் அவர் நோக்கி பாருங்களேன், பிரகாசம் பிரைட்னஸ் வந்துடும் உங்கள் ஃபேஸில். ஜனங்க பார்க்கும்போது சொல்லுவாங்க, என்னடா பாஸ்டர் எப்போ சந்தோஷமாகறாரு, மாதிரியே இருக்குது போல. இல்லை இல்லை, தேவனை துதிக்கும் போது, தேவ சமூகத்தில் தேவனை ஆராதிக்கும் போது, அவரையே நோக்கி பார்க்கும்போது, நீங்களாம் யாரை நோக்கி பார்க்குறீங்க? நான் அவரை தான் நோக்கி பார்க்கணும், வேறு வழி கிடையாது. அவரே நோக்கி பார்க்கும்போது உங்கள் முகத்தை பிரகாசிக்க பண்ணுகிற தேவனாகிய கர்த்தர். அல்லேலூயா சொல்லுவோமா? கடைசியாக ஒரு காரியத்தை மட்டும் வாசிக்கணும். 21ஆம் வசனத்தை 20, 21 வாசிங்கண்ணே. என் ஆத்துமா
என் ஆத்துமாவை காப்பாற்றி நான் வெட்கப்பட்டு போகாதபடி.
காப்பாற்றி என்னை விடுவியும். ஆமா, இவர் எங்கேயோ பயங்கரமா பிசாசு பயங்கரமா அவரை கட்டி, அதான் விடுவியும் விடுவியும், நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு. இந்த 25ஆம் சங்கீதத்துல நிறைய நான் சொல்லலை, நீங்க வீட்டை சென்று வாசி பாருங்க. வெட்கத்திற்கு விடியும், வெட்கத்துக்கு வெட்கப்பட்டு கொண்டிருக்கிறேன், வெட்கப்பட்டு கொண்டிருக்கிறேன். காரணம் சொன்னா, ஒரு பெரிய ராஜாவா இருந்தா கூட சில நேரங்கள்ல சொந்த ஜனங்களே அவர் மேல என்ன செஞ்சிட்டாங்க, கல்லெறிய ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரையும் கடத்தின்னு போயிட்டான். அப்போ அழ ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாம் ஜனங்க, அவரை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி நிந்தைகள் அவமானங்கள் வந்தாலும் கூட கடைசி அவன் சொல்றான், உத்தமமும் நேர்மை என்னை காக்க கடவுள், நான் உமக்கு காத்திருக்கிறேன். வேற எங்கேயும் நீங்க போய் காத்திருக்காதீங்க. தேவ சமூகத்தில் அதிகமாக காத்திருங்க. காத்திருக்கிற பட்சத்தில் கர்த்தர் உங்களோடு இடைபடுகிறவராக இருக்கிறார். உங்க வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையா பலன் வரப்போகுது. நீங்க நினைச்ச காரியத்தை கர்த்தர் வாய்க்க செய்ய போறார். நீங்க விரும்பினது உங்ககிட்ட வரப்போகுது. நான் நம்புகிறது அவராலே வரும். என்ன நம்பிக்கையோடு வந்து உட்காந்துருக்கோ அதெல்லாம் வரப்போகுது. வரும்போது எங்களை பார்த்துங்க, கவனிங்க, விட்டுறாதீங்க. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. சாட்சியின் வேலை சாட்சி இருக்குமானால் சாட்சி சொல்லுவோம். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார்.